ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து ஒரு சூப்பரான ஒரு மல்டி பர்பஸாக ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஒரு ரெசிபியில் ரெண்டு ரெசிபி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது ஒரு சிம்பிளான மெத்தட்லேயே நம்ம பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். நம்ம பண்ணக்கூடிய ரெண்டு ரெசிபியுமே வந்து தக்காளியை யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். ஒன்று பார்த்திங்கன்னா thakkali thokku, இன்னொன்று வந்து thakkali jam தான் பண்ண போகிறோம். ரெண்டுமே வந்து ஹெல்த்தியாக பண்ணுறதுனால கண்டிப்பாக வந்து வீட்டில் யார் வேணால் சேர்த்துக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களாக இருந்தால் அவங்களுமே சாப்பிட்லாம். இப்போ ஜாம் செய்கிறதுக்கு தக்காளியை வந்து இதை போல் தண்ணியில் நல்லா சூடாக தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் தக்காளியை கொஞ்சம் நேரம் போட்டுட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அது அப்படியே தக்காளி வெந்து அந்த தோலெல்லாம் நம்ம உரித்து எடுக்கிற அளவுக்கு வெந்து வந்துடும். இப்போ தக்காளி தொக்குக்கும் வந்து தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம், அதிலே வந்து தண்ணி நிறையா விடுங்கிறதுனால. அதே போல் தக்காளி ஜாமுக்கும் அந்த தோலெல்லாம் வந்து உரிச்சிட்டு அதையும் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து ரெண்டையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தொக்கு ரெடி பண்ணிடலாம். தொக்குக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் வந்து நல்ல வாசனையாக இருக்கும் அந்த தொக்கோட நம்ம தோசை இட்லி எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிடும்போது. இப்போ எண்ணெய் சூடான பிறகு கடுகு சேர்த்துட்டு, கடுகு வெடித்து வந்த பிறகு நம்ம ஒரு 15லேருந்து ஒரு 20 போல் பூண்டு வந்து உரித்து வச்சுருந்தேன். அந்த பூண்டையும் சேர்த்து லைட்டாக வதக்கிடுங்க, ரொம்ப வதங்கணும்னு தேவை கிடையாது. இந்த ரெசிபி ரெண்டுமே நம்ம வீட்டில் இருந்ததுனாக்கா நம்ம எங்கேயோ வெளில போயிட்டு வரோம், டக்குன்னு ஒரு லஞ்சு பண்ணோம் அப்படின்னாக்கா சூடாக கொஞ்சமாக அந்த சாதம் வச்சா மட்டும் போதும். இந்த தொக்கை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சிட்டு ஒரு அப்பளமோ இல்லை ஒரு வத்தலோ வச்சு கூட சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இதோட குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுனால இது போல் செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கனாக்கா டக்குன்னு சாதம் வச்சதுமே இது போட்டு கிளறி நம்ம கொடுத்து விடலாம். அதோட இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். இப்போ தக்காளி சேர்த்த பிறகு இதோட மஞ்சத்தூள் சேர்த்துறேன். சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாத்தூள், காரம் வந்து உங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துங்க. நான் ஒரு 2லேருந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இதோட பார்த்திங்கனாக்கா உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க. அதே போல் இது செய்யும்போது பாத்திரம் கொஞ்சம் பெரிய அளவில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா இது கொதிக்கும் போது அந்த கொஞ்சம் தெறிக்கும் போது கையிலையோ இல்லை தெறிக்காமல் இருக்கிறதுக்கு பாத்திரம் கொஞ்சம் அகலமான பாத்திரமாகவும் நல்ல ஒரு கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாகவும் இருந்துச்சுனாக்கா நீங்கள் நல்லா அது சுருள அளவுக்கு நல்லா சுண்டி வர்றதுக்கு நமக்கு செய்யறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
இப்போ அப்படியே இது நல்லா கொதித்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வைக்கணும். இப்போ இதுக்கு நம்ம எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு பொருள் தான் மிச்சம். அது வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து சேர்க்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டேன். ஒன்று நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த தக்காளியில் பார்த்திங்கன்னா புளிப்பு சுவை அதிகமாக இருக்கிறதுனால அதை வந்து கொஞ்சம் நம்ம குறைக்கிறதுக்காக கொஞ்சம் இனிப்பு சேர்த்துட்டோம்னு சொன்னாக்கா சாப்பிடும்போது அது நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சுட்டு நம்ம மற்ற வேலை இருந்ததுன்னா அதை பார்த்துட்டே இருந்தோம்னாக்கா இடையிடையே வந்து இதை சும்மா கிளறி விட்டாக்கா மட்டும் போதும். இது நல்லா வந்து தண்ணியெல்லாம் வந்து போக அது நல்லா ஒரு ட்ரையாக கொஞ்சம் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு அந்த பக்குவத்துக்கு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். அதோட சைட் பை சைடாக நம்ம thakkali jam ரெடி பண்ணலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ குழந்தைங்கள்லாம் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக ப்ரெட் எடுத்துக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப ஜாம் வந்து பெரும்பாலும் வந்து எல்லோரும் கடையில் தான் வாங்குறாங்க. அப்படி நம்ம இது போல் நம்ம ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு வச்சுட்டோம்னாக்கா குழந்தைங்களும் வந்து விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதோட நமக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ப்ரெட்டு எந்த அளவுக்கு நமக்கு நல்லதுங்கிறத விட நம்ம கொடுக்கக்கூடிய அதுக்கு சைட் டிஷ்ஷாக கொடுக்கக்கூடிய அட்லீஸ்ட் இந்த ஜாம் அது ஒரு நல்ல வெர்ஷனாக கொடுத்தோமே அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளியை வந்து சேர்த்துட்டேன். அதோட நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஜீனி சேர்த்தாக்கா அந்தளவுக்கு ஹெல்த்தியாக அதாவது ஹெல்த்தி வெர்ஷனாக வராதுங்கிறதுனால நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். வெல்லம் கூட சேர்த்து பண்ணலாம். இப்போ வந்து இந்த சர்க்கரை சேர்க்குறதுனால கொஞ்சம் நிறம் மட்டும் கொஞ்சம் நமக்கு டல்லாக தெரியும். மற்றபடி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்லாம் வந்து நல்லாயிருக்கும். இடையிடையே இதை thakkali தொக்கையும் வந்து கலந்து விட்டுட்டே வந்துடலாம். இப்போ இந்த ரெசிபிலாம் பார்த்திங்கனாக்கா இப்போ ஒர்க்கிங் உமன் ஆகட்டும், இல்லைனாக்கா வெளியூரில் போய் தங்கி ஒர்க் பண்ணக்கூடிய ஜென்ஸ் ஆகட்டும், பேச்சுலர்ஸ் அவங்களுக்கெல்லாமும் இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஊர்லேருந்து போகும்போது செஞ்சு எடுத்துகிட்டு போனாலும் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஒரு சில பேர் வந்து 4-5 பேராக தங்கி இருப்பாங்க. அப்போ 4-5 பேராக தங்கி இருக்கும்போது மேக்ஸிமம் எல்லாருமே வந்து இப்போல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படிங்கிறப்ப இது வந்து அவங்களாவே குக் பண்ணி சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா இந்த ரெசிபிலாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்கனாக்கா ஒரு 1 வீக் அளவுக்கு அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெளிலேருந்து வந்து ஒரு தோசை ஊற்றுனாங்கன்னா இப்படி இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஒரு சாதம் வச்சாங்கன்னா சாதத்தில் கலந்து சாப்பிட்டுக்கலாம். நல்ல ஒரு உடம்புக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். இப்போ ஜாமில் வந்து இடையில ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன், அந்த இனிப்பு சுவையை வந்து நல்லா அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்காக. இப்போ மேக்ஸிமம் வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு எண்ணெயெல்லாம் நல்லா தொக்கில் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த பூண்டு வந்து கண்டிப்பாக சேருங்க. அப்போ பூண்டு வந்து உடம்புக்கு நல்லது. எந்த ஒரு விதத்துலையாவது நம்ம பூண்டு சேர்த்துக்கணும் தினமுமே. அப்படி பார்க்கும்போது நம்ம இந்த தொக்குலேயும் சேர்க்கும்போது அது ஒரு நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இப்போ ஜாமுக்கு ஒரு ஃபைனல் டச்சாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2லேருந்து ஒரு 3 ட்ராப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ கடையிலலாம் ஏதாவது எசன்ஸ் சேர்ப்பாங்க. பட் வந்து நம்ம நெய் சேர்த்தோம்னாலே அதுவே ஒரு நல்ல ஒரு வாசனையாக நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஜாமும் ரெடி, தக்காளி தொக்கும் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ரெண்டுமே நல்லா ஆறிடணும். ஆறின பிறகு நல்ல ஒரு ஏர் டைட்டான பாட்டில்லையோ இல்லை ஒரு ஸ்டீல் பாக்ஸ்லேயோ, ஈரம் இல்லாத பாக்ஸாக இருக்கணும், அதில் போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 1 வீக் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததாக்கா கண்டிப்பாக சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பற்றின உங்களை கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்க்கோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதுபோல் நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமைக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.